Donald ட்ரம்புக்கு எதிராக எலான் மஸ்க் எடுத்த முடிவுதான் ட்ரம்பை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த விவகாரத்தில் எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் போட்டுள்ள பதிவு அமெரிக்க மக்களின் கவனம் ஈர்த்து வருகிறது. கடந்த ஆண்டு நடந்து முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை ஆதரித்து எலான் மஸ்க் பிரச்சாரம் செய்தார். அது மட்டுமின்றி பல கோடிகளை நன்கொடையாக வாரி வழங்கினார் எலான் மஸ்க். அந்த தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றார் donald trump. அப்போது அரசு நிர்வாகத்தின் செலவுகளை குறைப்பதற்கு அரசாங்க செயல்திறன் என்ற பெயரில் புதிய துறையை உருவாக்கி அதன் தலைமை பொறுப்பில் எலான் மஸ்கை நியமித்தார் donald trump. இந்த நிலையில் ட்ரம்பின் பிக் பியூட்டிஃபுல் பில் என்ற மசோதா வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதாவை எலான் மஸ்க் கடுமையாக எதிர்த்தது மட்டுமின்றி கடும் விமர்சனத்தையும் முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து அரசின் செயல்திறன் துறை தலைவர் பதவியிலிருந்து தானாகவே விலகினார் எலான் மஸ்க். அப்போது இருந்தே இருவருக்கும் இடையே மோதல் வெடித்தது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் அமெரிக்க அரசு பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ள நிலையில் அதை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதனை அடுத்து ட்ரம்ப் ஒரு நன்றி கெட்டவர், நான் இல்லை என்றால் அவர் வெற்றி பெற்றிருக்கவே முடியாது என விமர்சித்தார் எலான் மஸ்க். இந்த நிலையில் திடீரென எலான் மஸ்க் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் போட்ட பதிவுதான் டொனால்டு ட்ரம்புக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த பதிவில் அமெரிக்காவில் புதிய கட்சியை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக கருத்து கணிப்பையும் நடத்தியிருக்கிறார் எலான் மஸ்க். அந்த கருத்து கணிப்பில் எண்பது சதவீத மக்கள் எலான் மஸ்க் புதிய கட்சியை தொடங்க வேண்டும் என்று ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து புதிய கட்சி தொடங்குவது காலத்தின் கட்டாயம் என கூறியுள்ள Elon Musk the America party என்ற பெயரையும் முன்மொழிந்துள்ளார். எலான் மஸ்க் புதிய கட்சியை தொடங்கினால் ட்ரம்புக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.